குழந்தைகள் இந்த வார்த்தை சொன்னாலே வந்து எல்லோரோட முகத்துலேயும் வந்து ஒரு சந்தோஷம் வந்துடும். நமக்கு எவ்வளோதான் வந்து கவலைகள் இருந்தாலும் நம்ம குழந்தைங்கள்ட்ட பேசும்போது, நம்ம குழந்தைங்க விளையாடுறத பார்க்கும்போது, அதுங்க முகத்தை பார்க்கும்போது நம்ம கஷ்டம் எல்லாமே வந்து போயிடும். நம்ம வாழ்கிற வாழ்க்கையே வந்து அவங்களுக்காக தான் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுமே வந்து இருக்குது. இந்திய குடும்பங்களில் பொறுத்தளவு நமக்குன்னு நிறைய பிரச்சனைகள் வரும். ஹஸ்பண்டால் ஒய்ஃப்க்கு ப்ராப்ளம் இருக்கும். ஒரு சில குடும்பத்தில் ஒய்ஃபால் ஹஸ்பண்ட்க்கு ப்ராப்ளம் இருக்கும். கணவன் மனைவி ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க அப்படின்னா சுற்றி இருக்கிற உறவுகளால் பிரச்சனை இருக்கும். சுற்றி இருக்கிற உறவுகள் நல்லா இருக்காங்கன்னா ஃபினான்ஷியலி ப்ராப்ளம் இருக்கும். அப்படி பலதரப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். இருக்கும் பட்சத்தில் ஒரு டைமில் என்னடா இது லைஃப் அப்படின்னு சொல்லி வெறுத்து போய் இனிமேல் நம்ம லைஃபே வேணாம், நம்ம வாழ்ந்தது வரைக்கும் போதும் நம்ம முடிவு பண்ணால் கூட நம்ம குழந்தைங்க, நம்ம போயிட்டா நம்ம பிள்ளைங்களை வந்து யார் பார்த்துப்பா, நம்ம பிள்ளைங்க அனாதையாக நின்றுடும், எந்த தப்பும் பண்ணாத இந்த குழந்தைங்களை வந்து நம்ம அனாதையாக விட்டுட்டு போகிறது தப்புன்னு சொல்லிட்டு அவங்களுக்கான எந்த ஒரு வாழ்க்கையும் எந்த ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்காமல் அவங்களுக்கு லைஃபே கிடையாதுன்ற ஒரு முடிவுக்கு வந்து குழந்தைங்களுக்கான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ ஆரம்பிப்பாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு நம்ம இந்திய கலாச்சாரங்களில் பொறுத்தளவு ஒரு குழந்தைங்களை விட்டுட்டு டிவோர்ஸ் அடிக்கடி பண்ணிக்கிறதோ அதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. அவங்களுக்குன்னு இருக்கிற வாழ்க்கையை வந்து சுத்தமாக அழிச்சிக்கிட்டு குழந்தைங்களுக்காக தான் இங்கே நிறைய பேரண்ட்ஸ் வந்து இங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க. இப்படி இருக்கிற கலாச்சாரத்தில் இப்போது ரீசெண்டாக வந்து தஞ்சாவூர் பக்கத்தில் மதுக்கூர் சரௌண்டிங் பிளேஸில் பெத்த பிள்ளையே வந்து 3 குழந்தைங்கள அவர் அப்பாவே வந்து கழுத்தை கொலை பண்ணியிருக்காரு. எனக்கு வந்து அந்த நியூஸ் பார்த்து 2 நாள் ஆகுது. ஆக்சுவலி எனக்கு மைண்டே வந்து சரியே இல்லை. சமூகம் வந்து எதை நோக்கி போகுது, ஏன் இப்படியெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. பேசிக்காக பார்த்தீங்கன்னா இதுக்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது அந்த 3 குழந்தைங்களோட அம்மா. அவள் வந்து Instagramல லவ் பண்ணி, லவ் எல்லாம் கிடையாது இது, இவங்களுக்குன்னு ஒரு தனி உலகம் இருக்குங்க. இந்த மாதிரியான பொம்பளைங்களுக்கெல்லாம் அவங்க உலகமே வந்து தனி தான். எப்போவுமே வந்து கனவுலேயே மிதக்கிறது, பெரிய அழகின்னு தன்னை நினச்சிக்கிறது, காமன் தலைக்கேறி, அதுக்கு பேர் வந்து காதல்லாம் சொல்லக்கூடாது, கள்ளக்காதலனோட ஓடி போயிட்டா. அவள் ஓடி போகவும் இந்த அப்பா என்ன பண்ணுறான் அப்படின்னா பிள்ளைங்களை, அவள் மேலே இருக்கிற கோவத்தை பிள்ளைங்களை ஃபுல்லாக என்ன நடந்தது, அவங்க ரியல் லைஃப் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி இவர் பேர் வந்து வினோத். இவருக்கு வந்து 38 வயசுங்க. பொம்பளை பேர் வந்து சரண்யா. ஃபோட்டோ ஸ்டுடியோவில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது 2 பேருமே காதல் பண்ணி திருமணம் பண்ணிக்கிறாங்க. காதல் திருமணம், அதுக்கு அர்த்தமே இல்லை. நிறைய பேர் வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிறவங்க தான் வந்து இந்த செகண்ட் அஃபர்ஸ்லேயுமே வந்து சீக்கிரம் குயிக்காக விழுந்துடுறாங்க. நான் பார்த்தது வரைக்கும், நான் சொல்கிறது கரெக்டாக என்ன, நீங்கள் இப்படியெல்லாம் பார்க்குறீங்களாங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதை விட்டுருவோம். காதல் வாழ்க்கைக்கு 3 குழந்தைங்க, ஃபஸ்ட்டு 2 குழந்தைங்க பொம்பளை பிள்ளை இருக்குது. மூணாவதாக பையன் வேணும் அப்படிங்கிறதுக்காக மூணாவது குழந்தைய வந்து பெற்றுக்கிறாங்க. வினோத் வந்து போதைக்கு அடிமையாகி அதுக்கப்புறம் தான் குழந்தைய வந்து அப்படின்னு சொல்லி மீடியாவில் போட்டிருக்காங்க. ஆக்சுவலி அவருக்கு வந்து குடிக்கு ரொம்ப அடிமையானது வந்து இந்த சரண்யா இந்த பொம்பளை ஓடி போனதுக்கு அப்புறம் தான் வந்து குடிக்கு அடிமையாக இருக்கார். அது வரைக்கும் இவர் வந்து ஃபேமிலியை நல்லா பார்த்துக்கிறது, அந்த பொம்பளை என்ன கேட்குறாலோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கறது, ஒரு டெடிக்கேட்டான ஒரு ஹஸ்பண்டாக தான் வந்து இருந்திருக்காரு. லாரி வச்சு பிஸ்னஸ் பண்ணியிருக்காரு. அது சரியாக போகலை அப்படிங்கவும் ஃபோட்டோகிராஃபராக இருந்திருக்காரு. போயிட்டு வந்து கேட்ரிங் ஃபீல்டில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. ஸோ இப்படி அவர் என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்குதோ எல்லாமே சம்பாரித்து குடும்பத்துக்கு தான் வந்து உழைச்சிருக்காரு. இவ வந்து கொஞ்சம் ஆடம்பரம் பண்ணிக்கிட்டு இப்படி இருந்திருக்கா. ஸோ இவளுக்கு வந்து எவ்வளோ தான் சம்பாரிச்சு போட்டாலும் இவளுக்கு வந்து பத்தலை அப்படின்ற ஒரு ஸ்டேஜ். செகண்ட் வந்து கையில் ஃபோன் இருக்குது அப்படிங்கவும் ஃபேஸ்புக், Instagramல சேட் பண்ணுறது இப்படிலாம் இருந்திருக்கா. இப்படி தான் வந்து சேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது மன்னார்குடியை சேர்ந்த ஒரு கேடுகட்டவன் கூட ரிலேஷன்ஷிப் அப்படியே ஹாய் என்ன எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பேச போய் அது illegal relationship மாறி போய் ஒரு கட்டத்தில் வினோத் வந்து கேட்டிருக்கிறதெல்லாம் பண்ணாத, நமக்கு ஃபேமிலி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி பொம்பளைங்கள்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரில. நிறைய பேர் வந்து கெட்ட வார்த்தைகளை வந்து பயங்கரமாக திட்டி போட்டிருந்தாங்க. ஆக்சுவலி வந்து கரெக்டு தான். எனக்கு வந்து கெட்ட வார்த்தை பேசுகிறது வந்து பழக்கம் இல்லை. இவங்கெல்லாம் என்ன பொம்பளைங்களே தெரில. இவளுங்க உலகமே தனிங்க. ஒரு எவ்வளோ தான் நல்லா பார்த்துக்கிட்டாலும் அடுத்து இன்னும் கொஞ்ச நாள் இவன் கூட எவ்வளோ நாள் இருக்க போகிறான்னு நினைக்கிறீங்க? ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம்னு இருந்துட்டு அடுத்து ஒருத்தவனை பார்த்து போயிடுவாளுங்க. ஏன்னா அடுத்து வந்து சலிச்சு போயிடும். இவர் இவ்வளோ உழைச்சுமே வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. அடுத்தடுத்து யாராவது யார் கூடயாவது இருக்கணும், அவ்வளோதான் இவளுங்களுக்கு தேவை. இவளுக்கெல்லாம் எதுக்கு கல்யாணம் பண்ணி ஒரு குடும்பமே இல்லாமல் போயிடுச்சு. வினோத்தும் வந்து கேட்க போக குடும்பத்தில் அடிக்கடி வந்து சண்டை சச்சரவாகவும் ஒரு கட்டத்தில் வந்து ஓடி போயிட்டா. ஓடி போனவளை சரி குழந்தைங்களாம் கஷ்டப்படுதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனுஷன் போயிட்டு கூப்பிட்ருக்காரு, வா அப்படின்னு சொல்லிட்டு, வா குடும்பம் பண்ணு, பிள்ளைங்களாம் கஷ்டப்படுது, சாப்பிடாம கிடக்குங்க, நீ என்ன கூட பார்த்துக்க வேணாம், பிள்ளைங்கள பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லியெல்லாம் கூப்பிட்ருக்காரு. அவ நீயும் வேணாம் உன் பிள்ளைங்களும் வேணாம், எனக்கு வந்து என் கள்ள புருஷன் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவன் கூடவே இருந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வரல. வராதவளை இவன் என்ன பண்ணணும், வராத பொம்பளைய அந்த இடத்துலையே வந்து நீ வந்து அங்கேயே விட்டு வந்திருக்கோம். அதை விட்டுட்டு வீட்டுக்கு வந்தவன் பிள்ளைங்களுக்கு பக்கோடாலாம் வாங்கி கொடுத்து, அந்த பிள்ளைங்க சாப்பிடக்கூட இல்லை, பக்கோடாலாம் வாங்கி கொடுத்து திங்க வைக்கிற மாதிரி திங்க வச்சு, அது சின்ன பிள்ளைய தான் ஃபஸ்ட்டு எடுத்து வந்து அந்த மூணாவதாக ஒரு கடைக்குட்டி இருந்தான் பாருங்க, அவனுக்கு மடியில் வச்சு கொஞ்சிற மாதிரி கொஞ்சி கழுத்தை பிடிச்சி பண்ணிட்டான். குழந்தைங்க தண்ணி எடுக்க போன குழந்தைங்க வெளியில் வரவும் அதை பார்த்து அலறி அந்த ரூமுக்குள்ளாரையே வந்து சுழண்டுருக்குங்க. எப்படியாவது தப்பிச்சிட மாட்டோமா இவன்ட்டேருந்து அப்படின்னு சொல்லிட்டு. குழந்தைங்க வந்து நம்புறதே பெற்றவங்கள தான் வந்து ஃபஸ்ட்டு நம்புங்க. பெற்றவங்களே வந்து குழந்தைங்க மோசம் பண்ணுறதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல என்னாலன்னு இல்லை, இந்த நியூஸை பார்த்து ஒவ்வொருத்தவங்களுமே வந்து கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க. நம்ம வந்து விஷத்தை கொடுத்தாலும் குடினாலும் அது வந்து அது விஷம்னே அதுக்கு நினைக்காது, குடிச்சிருங்க குழந்தைங்க, விஷம்னே தெரியாது. அந்தளவு ட்ரஸ்ட் பண்ணுங்க பெற்றவங்கள. எப்படி தான் இவனுங்களுக்கெல்லாம் மனசு வருதுன்னு தெரில. எந்த தப்பும் பண்ணாத குழந்தைங்கள போலீஸில் போயிட்டு சரண்டர் ஆகிட்டான்.
இவன்லாம் வந்து ஆம்பளையா சொல்லுங்கள். இவன் வந்து பொண்டாட்டி விட்டுட்டு போனான்னா பொண்டாட்டி அதே இடத்துல வரலன்னு சொன்ன அடுத்த நிமிஷமே அவன் வந்து அந்த இடத்துலயே வந்து அவளையும் இருக்கணும், அவனையும் இருக்கணும். குடும்ப நாசமாக போகிறதுக்கு அந்த கள்ள புருஷனும் ஒரு காரணம். ரெண்டு பேரையும் இவன் ஜெயிலுக்கு போயிருக்கணும். இந்த பிள்ளைங்களை எதுக்கு வந்து கை வைக்கணும் சொல்லுங்கள்? அதுவும் அந்த குழந்தைங்க வந்து அழகழகாக இருக்குது. அந்த பெரிய பொண்ணுக்கு வந்து 12 வயசாம். தோசை வாங்கிட்டு வந்து ஊற்றுறது 12 வயசில் என்ன தெரியும் சொல்லுங்க? கூட்டுறது, பாத்திரத்தை விளக்குறது, வீட்டு வேலை அனைத்தையும் பார்த்துக்கிட்டு அந்த 12 வயசில் இந்த ரெண்டு குழந்தைங்களுக்கும் ஒரு அம்மாவாக மாறி இருக்கு அந்த பிஞ்சு பிள்ளை. அதுவே ஒரு குழந்தை, அது ரெண்டு குழந்தைங்கள பார்த்துருக்கானா அந்த பிள்ளை எப்பேற்பட்ட பிள்ளை. ஸோ இந்த மாதிரி நாதாரிகளுக்கு தான் வந்து இப்படியெல்லாம் வந்து அழகழகாக குழந்தைங்க பிறக்கும். அந்த குழந்தைங்கள பார்க்க பிடிக்கல அப்படின்னா ஏதோ ஒரு அனாதை ஆசிரமத்தில் விடலாம் கொண்டு போயிட்டு, இல்லை இவன் வந்து எங்கேயாவது அதே இடத்துல விட்டுட்டு இவன் ஓடி போயிருக்கலாம். ஏதோ சுற்றி இருக்கிறவங்களாவது அரவணைச்சு வளர்த்துருப்பாங்க, இல்லை குழந்தைங்களாதவங்க ஏதாவது வந்து தத்தெடுத்து வளர்த்துருப்பாங்க. அதை விட்டுட்டு இந்த பச்சை குழந்தைங்கள அதுகளுக்கு என்ன தெரியும் சொல்லுங்கள்? கள்ளக்காதலுக்கு இந்த 3 குழந்தைங்க பலியானது தான் மிச்சம். இவன் போலீஸில் சரண்டர் ஆகிட்டான், அவ கள்ளக்காதலனோட இருக்கா. அவளெல்லாம் வந்து உலகத்தில் விட்டே வைக்கக்கூடாது. குழந்தைங்களெல்லாம் விட்டுட்டு போயிட்டு நிம்மதியாக இருக்காங்கன்னு தெரியல. நமக்கெல்லாம் வந்து ஒரு நாள் குழந்தைங்கள பார்க்காட்டா கூட நம்ம மனசு ஐயோ நம்ம பிள்ளைங்க என்ன பண்ணுதோ ஏது பண்ணுதோ நம்ம மனசு வந்து பதப்பதைக்கும். பிள்ளைங்களுக்காக தான் நம்ம வந்து ஒவ்வொருத்தவங்களுமே வந்து வாழ்ந்துட்டுருக்கோம் ஏதோ ஒரு வகையில். அசிங்கம் தானே இதெல்லாம். ஒரு ஒரு பொம்பளைங்களுக்கே வந்து ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்தின மாதிரி தானே இந்த பொம்பளை பண்ணியிருக்காங்க. சொந்தக்காரவங்களாம் வந்து அழுகுறாங்க, ஐயோ பிள்ளை போயிடுச்சே போயிடுச்சேன்னு சொல்லி. சொந்தக்காரவங்க சப்போர்ட் வந்து இந்த மாதிரியான சூழலில் கண்டிப்பாக வந்து இருக்கணும். சரி பொண்டாட்டி போயிட்டா நீ வந்து பிள்ளைங்களை வச்சு சமாளிக்க முடியாது, என்கிட்ட கொடு, என் வீட்டில் கொண்டாந்து விடு, ஆளாளுக்கு ஒரு குழந்தைய வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்துருக்கலாம். இல்லை அப்படி அவங்க கேட்டு இவர் அனுப்பலையா அப்படிங்கிறது சரியாக தெரியல. அவங்க சொந்தக்காரவங்களாம் நிறைய அழுகுறாங்களாம். இப்போ அழுது ஒன்றுமே ஆக போகிறதில்ல. அதுவும் இல்லாத வந்து இவன் ஏன் இப்படி சைக்கோத்தனமாக ஆனானா, இவன் ஆல்ரெடி ஓடி போனதான் அசிங்கமாக இருந்துச்சு. சொந்தக்காரவங்க தெரிஞ்சவங்க ஏரியாக்காரவங்க எல்லாருமே வந்துட்டாளா வந்துட்டாளா வந்துட்டாளான்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்திருக்காங்க. அதுவுமே ஒரு ஒரு வாட்டி அவர் அவங்கெல்லாம் கேட்க போக அவங்க வந்து பெரிய இந்த குடும்பத்தில் அக்கறைப்பட்டு கேட்குற மாதிரி கேட்டிருந்துருக்காங்க. இவருக்கு வந்து ஒரு ஒரு வாட்டியும் இல்லை வரல வரல அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஒரு வாட்டியும் இந்த ஆள் வந்து கூனி குறுகி இருக்கான் வினோத். இந்த சொசைட்டியில் பொறுத்தளவு அக்கறைங்கிறத ஒரு அளவு தான் காட்டலாம். இப்போ குழந்தைங்க இல்லாதவங்களை பார்த்து குழந்தை இருக்கா குழந்தை இருக்கா குழந்தை இருக்கான்னு கேட்கறது. அப்புறம் இது மாதிரி illegal relationship இல் போனவங்களை வந்து வந்துட்டாளா வந்துட்டாளா நீ ஏன் கூட்டிகிட்டு வரல அப்படின்னு சொல்லி பேசுறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த சொசைட்டி மக்கள் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். உடம்பு சரியில்லைன்னா உடம்பு பரவாயில்லையா அதை கேட்கலாம். பட் ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களே வந்து ஒரு மன உளைச்சலில் இருக்கும்போது அதையே நம்ம பற்றி கேட்குறது வந்து ரொம்ப தப்பு. ஏன்னா அது வந்து திரும்பவும் அவங்கள வந்து காயப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். அதை கேட்டு என்ன ஆக போகுது சொல்லுங்கள்? அதனால் நீங்கள் அதெல்லாம் கொஞ்சம் சுற்றியில் இருக்கிறவங்களுமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் அந்த குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து சாப்பாடு கொடுக்குறது அப்படி ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணலாம். அப்பா குழந்தைய வச்சுட்டு இங்கே கொடு, கொண்டு வந்து கொடு, நான் பார்த்துக்கிறேன், இந்தா என் வீட்டில் இதை செஞ்சேன், இந்தா உன் பிள்ளைங்களுக்கு கொடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கலாம்.
மேபி சப்போர்ட் பண்ணி கூட இருந்திருக்கலாம். நான் ரிலேட்டிவ்ஸ் சொல்கிறேன், இந்த குழந்தைங்களாம் ஒரு வேளை சொந்தக்காரவங்க அழைச்சிட்டு போய் வச்சுருந்தாங்கன்னா இந்த குழந்தைங்க ஒரு வேளை இன்றைக்கி உயிரோடு இருந்திருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. மேபி குழந்தைங்க சொந்தக்காரவங்க கேட்டு இவர் கொடுக்கலன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு பக்கம் நடக்குது அப்படின்னா பீகாரில் மூணாவதாக பொம்பளை புள்ள பிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு பெத்த தாயே கல்ல வீசியிருக்கான். அவங்கவுங்க குழந்தைங்க இல்லாமல் எவ்வளவோ இந்த நாட்டில் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன் இப்படி பச்சை பிள்ளைங்களை வந்து, அதுவும் பெற்றவங்களே ஏன் இப்படிங்கிறது தான் வந்து என்னால் அதெல்லாம் யோசிக்கவோ இல்லை டாலரேட் பண்ணிக்கவே முடியல. நம்ம மைண்ட் செட்லாம் வந்து ஒரு நாள் பார்க்காட்டினா கூட பதப்பதைக்குதுங்கிற மைண்ட் செட்டில் நம்ம இருக்கிறவங்க நமக்கு இது மாதிரிலாம் பண்ணுறாங்கங்கும்போது நமக்கு அதை டாலரேட்டே பண்ண முடியல. நம்ம கையில் கிடச்சா நம்மளே வந்து ஏன்டா இப்படி குழந்தைங்கள சொல்லி நானே வந்து கொண்டு அவனை. அந்த வினோத் ஜெயிலுக்கு போயிட்டான், ஆனால் அவளையும் சும்மா விடக்கூடாது. தூண்டுறான் பாருங்க, அவனுக்கு தான் வந்து அதிக தண்டனை கொடுக்கணும். அந்த வகையில் இந்த சரண்யா முண்டத்தையும் அழைச்சிட்டு வந்து அவளையும் ஜெயிலில் போடணும் போலீஸ். அப்போ தான் வந்து இந்த குழந்தைங்க ஆத்மா வந்து சாந்தி அடையும். இந்த 3 குழந்தைங்க ஆத்மாவும் சாந்தி அடையும்னு சொல்லி நம்ம எல்லோரும் வேண்டிப்போம். நாடு எங்கேயோ போயிட்டுருக்கு, அவ்வளோதான், என்னத்தை சொல்கிறது.